இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, எப்போவுமே நான் தான் அவங்கள தேடி போகிற மாதிரி இருக்குது, என்னை கண்டுக்காமல் இருக்காங்க, அவங்களே என்னை தேடி வரணும், என்னை புரிஞ்சுக்கணும், என்னுடைய லவ்வை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறப்போ நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். உங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, அந்த நபர் உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக இதை செய்யலாம். நண்பர்களுக்காகவும் இதை நீங்கள் செய்யலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை நீங்கள் எந்த இடையில ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் தான் இதை நீங்கள் செய்யணும். தொடர்ந்து இந்த மெத்தடை நீங்கள் ஒன்பது நாட்கள் ஃபாலோ பண்ணணும். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மூணுலேருந்து அஞ்சு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு நீங்கள் ஒன்பது மணிக்கு மேலே நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட நேரத்தில் எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இதில் பயன்படுத்தக்கூடியது வந்து ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக செய்கிறீங்க, பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக செய்கிறப்போ ப்ளூ கலர் பென் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த ஏலக்காவில் வந்து ஒரு சைடில் வந்து உங்கள் பர்சனுடைய பேரை வந்து எழுதிக்கோங்க. அந்த நபருடைய ஃபஸ்ட்டு லெட்டரை நீங்கள் எழுதணும். இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதணும். அவ என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கை அக்குள் பகுதியில் நீங்கள் வச்சுக்கோங்க. இடது கையை வந்து உங்கள் உடம்போட சேர்த்து கொஞ்சம் இறுக்கமாக நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய வலது கை மோதிர விரலை வந்து உங்களுடைய புருவ மத்தியில் வந்து லைட்டாக நீங்கள் அழுத்தி நீங்கள் வச்சுருக்கணும். கொடுக்குறப்போ உங்களுடைய கவனம் எல்லாமே உங்களுடைய புருவ மத்திக்கு தான் போகும், சரியா? அதுக்கப்புறமா அந்த நபருடைய பேரை சொல்லுங்கள். இருபத்தி ஒரு வாட்டி நீங்கள் சொல்லணும். பேர்வே நீங்கள் அப்படியே வச்சுருக்கணும். ரெட் கலர் நூல் எடுத்துக்கோங்க. நூல் எடுத்துட்டு நீங்கள் அந்த ஏலக்காவை சுற்றி நீங்கள் வந்து கட்டணும், சரியா? ஏலக்காய் வந்து வெளியே தெரியக்கூடாது. சுற்றி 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 நீங்கள் எடுக்கணும். சின்ன ஏலக்காவை நல்லா மறைச்சி நீங்கள் கட்டிடுங்க. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறப்போ உங்களுடைய தலைகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும்.